ஃபீட்லாம் எப்படி பண்றது அப்படின்னு கேக்குறாங்க, அதை பத்தி சொல்ல முடியுமா?
அது பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வார்மாக தான் வைக்கணும். பானையிலையோ ஏதோ ரொம்ப குட்டியாக இருந்தால் நீங்கள் கையிலெல்லாம் அடிக்கடி எடுக்க வேண்டாம். லிமிட்டடாக கொடுங்க, ரொம்ப ஓவர் ஃபீட் பண்ணாமல் லிமிட்டடாக கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் ஸ்மாஷ் பண்ண ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். ஜூஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதெல்லாம் கொடுக்கும்போது க்ரோத் நல்லா இருக்கும். ஹேண்ட் டைம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்ச்சஸ் எல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நீங்கள் கையில் வச்சு ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம். இப்போ நம்ம ஹியூமன்ஸ் எப்படியோ எல்லாமே வரும். ஒன் இயர்க்குள்ளே வந்து அம்மா போடும், ஃபீவர் வரும், டயரியா வரும் ப குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி தான் அவங்களுக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் பப்பிக்கு நல்லா ரெகுலர் வேக்சினேஷன் போடுங்க. மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த ரெய்னி சீசனில் வந்து ரொம்ப வெளியில் கூப்பிட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். பட் போன்ஸ் கூட ஒரு சில டைமில் வந்து போய் மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது குட்டிங்களுக்கு, அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். ட்ரீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக ட்ரீட்ஸ் அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். சப்பல்ஸ் எப்பவுமே கடிக்க விடாதீங்க. ஏன்னா அந்த ஸ்லிப்பர்லேருந்து தான் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷனே வீட்டுக்கு கொண்டு வரும். டாக்ஸ் இருந்தாலும் பயப்பட வேண்டாம், நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண. பட் வந்து எல்லாருக்குமே வரதான் செய்யும், நீங்கள் வராமல் வளர்க்கவே முடியாது.
பேர்ட்ஸ் பேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில அகெயின் வியூவர்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது சிக்ஸ் இருக்கு இல்லையா, பேர்டோட குட்டி, அதை வந்து எப்படி வளர்க்கறது, அது எப்படி பராமரிக்கணும், ஃபீட்லாம் எப்படி பண்றது அப்படின்னு கேக்குறாங்க, அதை பத்தி சொல்ல முடியுமா?
அது பேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வார்மாக தான் வைக்கணும். பானையிலையோ ஏதோ ரொம்ப குட்டியாக இருந்தால் நீங்கள் கையிலெல்லாம் அடிக்கடி எடுக்க வேண்டாம். அந்த வார்மாக ஏதாவது ஒரு அட்டைப்பெட்டிலேயோ இல்லை பானையிலையோ வச்சே ஃபீட் பண்ணலாம். சிரஞ்சு யூஸ் பண்ணி ஃபீட் பண்ணுங்கள். இந்த ஃபார்முலா ட்ரிங்க்குன்னு வரும், மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி கஞ்சி மாதிரி வரும், உங்களுக்கு பெட் ஷாப்பில் கிடைக்கும். அதை நீங்கள் கொடுக்கலாம். லிமிட்டடாக கொடுங்க, ரொம்ப ஓவர் ஃபீட் பண்ணாமல் லிமிட்டடாக கொடுங்க. அப்புறம் கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் ஸ்மாஷ் பண்ண ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். ஜூஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொடுக்கும்போது க்ரோத் நல்லா இருக்கும் உங்களுக்கு. வெயிட் வந்து செக் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு அவங்களுக்கு ஒத்துக்குதா, வெயிட் கெயின் ஆகுதானோ பாருங்கள். சிலது ரொம்ப வீக் ஆகிட்டே போகும். நீங்கள் என்னதான் ஃபீட் பண்ணால் கூட ரொம்ப வீக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதுவும் செக் பண்ணிக்கோங்க.
ஒரு சந்தேகம், நீங்க வந்து கையில எடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க இல்லையா, ஆனா எப்படி வந்து எப்போ வந்து அந்த ஹேண்ட் ஃபீட் பண்றது, அது எப்படி பழக்கப்படுத்துறது?
ஹேண்ட் டைம் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்ச்சஸ் எல்லாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே நீங்கள் கையில் வச்சு ஹேண்ட் ஃபீட் பண்ணலாம். இப்போ காக்டெயிலும் ஒன் மந்த் அப்புறம் ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் எல்லாம் ஒன் மந்த்து. அந்த மாதிரி மெக்காவும் இதே மாதிரி தான். ஒன்றரை மாதம் அப்படின்னாலே ஹேண்ட் ஃபீடு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சலாம். நான் சொல்கிறது ரொம்ப சிக்கு, ரொம்ப சின்ன இதுவை வந்து நீங்கள் கையில் எடுக்கக்கூடாதுன்றேன். ஏன்னா அவங்களுக்கு அந்த வார்ம் இது இருக்கணுன்றதுக்கு. மற்றபடி இது இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும்போது நீங்கள் ஹேண்ட் ஃபீட் பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ஒரு சந்தேகம், ஃபின்ச்சஸ் கூட ஹேண்ட் ஃபீட் பண்ணலாமா?
பண்ணலாம்.
பறந்துறாதா?
இல்லை, நீங்கள் வீட்லேயே தானே வளர்க்குறீங்க.
ம் பப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, குட்டி டாக்ஸ், அதாவது ஒன் இயர் குள்ளர இருக்கிற அந்த குட்டீஸுங்களெல்லாம் வந்து இன்ஃபெக்ட் ஆகாம எப்படியா நம்ம வளர்க்குறது?
இப்போ நம்ம ஹியூமன்ஸ் எப்படியோ எல்லாமே வரும். ஒன் இயர்க்குள்ளே வந்து அம்மா போடும், ஃபீவர் வரும், டயேரியா வரும் ப குழந்தைங்களுக்கு. அதே மாதிரி தான் அவங்களுக்கும். ஸோ நீங்கள் எது வந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். பார்வோ பார்த்தீங்கன்னா நூற்றுல எழுபது சதவீதம் வரதான் செய்யும். அது காமனாக வரும். நீங்கள் என்னதான் வேக்சின் போட்டாலும் சரி வரதான் செய்யும். ஃபஸ்ட்டு நீங்கள் பப்பிக்கு நல்லா ரெகுலர் வேக்சினேஷன் போடுங்க. டிவார்மிங் ரெகுலர் வேக்சினேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த ரெய்னி சீசனில் வந்து ரொம்ப வெளியில் கூட்டு போகிறத அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போ தான் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் மழை சமயத்தில்.
ஓ, மழை சமயத்துலயா? அப்போ வாக்கிங் கூட கூட்டு போக கூடாதா?
வாக்கிங் வந்து ரொம்ப ஷார்ட் வாக்கிங்காக வச்சுக்கோங்க.
ம்.
ரொம்ப அதிக எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. இந்த கிளினிக்ஸு, இந்த பொது இடங்கள்லாம் ரொம்ப, அதாவது இந்த ஒன் இயர்க்குள்ளே ரொம்ப பாதுகாத்து வளர்க்கணும்.
ஓ, கை குழந்தைய மாதிரி பாத்துக்கணும்.
ஆமாம், நீங்கள் வந்தாலும் பயப்பட வேண்டாம். நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க. பட் வந்து எல்லாருக்குமே வரதான் செய்யும். நீங்கள் வராமல் வளர்க்கவே முடியாது. டயேரியா எல்லாமே வரும். சில பேர் என்னை கூப்பிடுவாங்க, பார்வை வந்துருச்சுங்க, டயேரியா ஆகுது, எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. அதாவது அதை வந்து ஒரு பொம்மை மாதிரி வாங்கிடுறாங்க. பாட்டி பண்ணக்கூடாது, சுசு பண்ணக்கூடாதுன்ற மாதிரியே வாங்குறாங்க. அதுக்கு ஏதாவது வந்துருச்சுன்னா அதை வந்து உடனே விட்டுறணுன்றாங்க. ஒரு சிக்ஸ்டி டேஸ் சிட்ஸு வந்து கொடுக்கணும், எங்களால் மெயின்டைன் பண்ண. என்னன்னு கேட்டால் அதுக்கு பார்வை வந்துருச்சு, எங்களால் மெயின்டைன் பண்ண முடியல. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாலே போதும் அவங்களுக்கு.
நிறைய விஷயங்கள் பெட்ஸை பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல ஒரு முக்கியமான ஹைலைட்டான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கிரிமேஷன் அப்படின்னு வரும்போது அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு தெரிஞ்சுக்கணும்ப்பா.
க்ரிமேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ப்ளூ கிராஸில் இருக்குது. ப்ளூ கிராஸில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும். உங்கள் பெட்டு நேமு, டீட்டெயில் எல்லாம் கொடுக்கணும். ஃபோட்டோ அப்லோட் பண்ணிடணும். அன்னைக்கு நீ உங்களுக்கு என்றைக்கு வேணுமோ. ஸோ அவங்க ஸ்லாட்டு அவங்க சொல்லுவாங்க இந்த டைமுக்கு வரணும்னு. அப்போது ஏதோ ஒரு two thousand five hundred pay பண்ண வேண்டியது வரும். பண்ணிவிட்டு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் வந்து உங்களுக்கு அந்த ஆஷ் கொடுத்துருவாங்க. இப்போ நிறைய இடம் அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கணும், ரிஜிஸ்டர் இருக்கா இல்லை டேரெக்டாக போய் பண்ணலாமான்றது பார்க்கணும். பட் பேமெண்ட் இருக்குது அதுக்கு.
இல்ல, எனக்கு ஒரு சந்தேகம். இப்போ வீட்டுல திடீர்னு ஒரு டாக் இறந்துட்டாங்க அப்படின்னு வைங்களேன், அப்போ உட்காந்து ஆன்லைன்ல நம்ம பண்ணணுமா?
பண்ணணும், பண்ணிட்டு தான் நீங்கள் போகணும். இல்லைன்னா ஸ்லாட் கிடைக்கலன்னா நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட கொடுப்பாங்க. ஸோ அது வரைக்கும் அந்த ஃப்ரீசரில் வைக்கிற மாதிரி இருக்கும் டாகோட பாடியை. ஹியூமன்ஸ் இது மாதிரி தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டிசைட் பண்ணிக்கணும்.
டைரெக்டாக போனீங்கன்னா கிடைக்காது,
டாக்ஸ்க்கு வந்து இப்போ லைசன்ஸ் வாங்கணும்னு சொன்னதுதான் சொன்னாங்க. எல்லாருமே ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் நிறைய பேருக்கு ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் ஆயுமே அது கிடைக்கல அப்படின்றாங்களே, இதுக்கு என்னதான் பண்றது?
பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து அந்த பெண்டிங்கில் இருக்கிறதுனால ரொம்ப எமர்ஜென்சி இருக்குது, அது ஆன்லைனில் இதுவாகலைன்னா நீங்கள் வந்து யூகேசின்னு ஒன்று இருக்குது, யுனைடெட் கெனல் கிளப், அதில் வந்து ஆன்லைன்லேயே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கே வந்து கூட அவங்க பண்ணி கொடுப்பாங்க, சர்டிஃபிகேட்டோட வித் மைக்ரோ சிப்பிங்கோட பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் டெம்ப்ரவரியாக யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சர்டிஃபிகேட்டை. அதே மாதிரி அந்த யூகேசியே வந்து உங்களுக்கு வந்து வெல்னஸ் சர்டிஃபிகேட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அதாவது இப்போது ஆல்ரெடி வச்சுருக்காங்க, லார்ஜ் ப்ரீட்ஸ் வளர்க்குறாங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில். ஸோ மற்றவங்களுக்கு வந்து அதனால் பாதிப்பு இருக்குமோன்னு பயந்து சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அப்போ அவங்களுக்கு என்ன நீங்கள் காட்டணுன்னா இந்த மாதிரி வெல்னஸ் சர்டிஃபிகேட், அது வந்து நீ உங்களது வந்து டாக் ப்ராப்பராக ட்ரெயின் ஆகியிருந்தால் தான் கொடுப்பாங்க. நீங்கள் எதாவது ஃப்ளைட்டில் கொண்டு போகிறீங்க, இல்லைன்னா வந்து அப்பார்ட்மெண்ட்ஸ்லலாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் மைக்ரோ சிப்பிங்கோட பண்ணி கொடுப்பாங்க சர்டிஃபிகேட்.
இதுக்கு ஏதாவது பேமெண்ட் இருக்குமா?
ஆ கண்டிப்பாக பேமெண்ட்ஸ் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் பண்ணிட்டீங்கனாலே அவங்க டோர் ஸ்டெப்புக்கே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு எல்லாமே ட்ராவலிங் எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும் வெல்னஸ் சர்டிஃபிகேட்டு. அதே மாதிரி அது நார்மல் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நீங்கள் தற்காலிகமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சி இப்போ நிறைய டாக்ஸ் பாத்தீங்கன்னா தூங்கிக்கிட்டே இருக்கும். நார்மலா வந்து தூங்குறது விளையாடுறதுன்றது வேற. பட் ஒரு சில பர்டிகுலர் டாக்ஸ் பாத்தீங்கன்னா அது தூங்கிட்டே இருக்கும். அது எதனால?
பர்டிகுலர் டாக்ஸ்ன்னு இல்லை, டாகு கேட்டுனாலே தூக்கம் தான் உங்களுக்கு மெயின். இப்போ ஒரு டாக் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஒன் இயர்க்குள்ளெல்லாம் ஒரு இருபது மணி நேரம் கூட தூங்குவாங்க. குழந்தைங்க இல்லையா? ஸோ இருபது மணி நேரம் தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, விளாடுவாங்க, தூங்குவாங்க, அப்படி இருக்கும். அப்புறம் இந்த ஃப ஒன் டு ஃபைவ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்டீன் ஹவர்ஸ் தூங்குவாங்க. இதெல்லாம் நார்மலான விஷயந்தான். அப்புறம் அந்த ஃபைவ் டு ஃபைவ்க்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா அகெயின் குழந்த மாதிரி தான் அவங்க. கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சுன்னா குழந்த மாதிரி தான், இருபது மணி நேரம் கூட தூங்குவாங்க.
அப்போ அவங்க ஃபுல்லா தூங்கிட்டே தான் இருப்பாங்க.
தூங்குவாங்க, சாப்பிடுவாங்க, விளாடுவாங்க, தூங்குவாங்க, இதுதான் இருக்கும் அவங்களுக்கு.
அப்போ வந்துட்டு யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறோமோ இல்ல,
அதனால எந்த பாதிப்பும் இல்லை. இது வந்து நார்மலான விஷயம்தான், ஹெல்தி தான்.
ஹெல்த்தி தான், அதுங்களோட ரொட்டீன் அந்த மாதிரி.
அதே மாதிரி லார்ஜ் பிரீட்ஸ் வந்து அதிகமாக தூங்குவாங்க.
ம்
ஷார்ட் பிரீடோட லார்ஜ் பிரீட்ஸ் வந்து அதிகமாக தூக்கம் இருக்கும்.
பரவாயில்லப்பா, டாக்ஸ் எல்லாம் நல்லா சொஃபஸ்டிகேட்டட் லைஃப்பா. இப்போ டாக்ஸ் வளர்க்கறதுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னே சொல்லலாம். நிறைய வீடுங்கள்ல இந்த சோஃபாவை கடிச்சு வச்சிருவாங்க, செருப்புங்களை கடிச்சு வச்சிருவாங்க. இதை விட ஒரு படி மேல போய் பைக்கோட அந்த சீட்டு கவர்லாம் வேற கடிப்பாங்க. இந்த கடிக்கிறது எப்படி ஸ்டாப் பண்றது?
இது வந்து பிஹேவியர் இஷ்யூன்லாம் சொல்ல முடியாது, அவங்களுக்கு வந்து போர் அடிக்குதுன்னு தான் சொல்லணும். எப்படின்னா நீங்கள் கேரட்ஸ் கொடுக்கலாம். வாய் வந்து அவங்களுக்கு பல்லு வந்து ரொம்ப ஊறும். அந்த ஒன் இயர்க்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா எதையாவது கடிச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ வந்து உங்களுக்கு டாய்ஸ் கொடுக்கலாம், அவங்களுக்கு கேரட் கொடுக்கலாம். இந்த ஒன் இயர்க்குள்ளே தான் அந்த கேரட் எல்லாம் சாப்பிடுவாங்க. சரி, நீங்கள் எவ்வளோ அளவுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்களோ நல்லது தான் சூ பண்ணுறதுக்கு. அப்புறம் போன்ஸ் விற்கும். பட் போன்ஸ் கூட ஒரு சில டைமில் வந்து போய் மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது குட்டிங்களுக்கு, அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். ட்ரீட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் ட்ரீட்ஸ், அந்த மாதிரி நீங்கள் கொடுக்கலாம். சப்பல்ஸ் எப்பவுமே கடிக்க விடாதீங்க. ஏன்னா அந்த ஸ்லிப்பர்லேருந்து தான் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷனே வீட்டுக்கு கொண்டு வருது டாக்ஸுக்கு. ஸோ அதை மட்டும் நீங்கள் கடிக்கவே விடாதீங்க. நிறைய பிரச்சனை அதனால தான் வர்றது.